இந்த வீடியோவில் கண்ணீர் விட்டு அழுதுட்டு இருக்கிறாங்களே, இவங்க யாருன்னு தெரியுதா? இவங்க தான் வந்து இந்தியாவின் முதல் பழங்குடி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு. இவங்களை பற்றி தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த வருஷம் ஜனவரி 26, 2026இல் வந்து நமது நாட்டின் 77வது குடியரசு தினம். இந்த சிறப்பு தினத்தில் வந்து நம் இந்தியாவின் தற்போதைய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்களின் அற்புதமான வாழ்க்கை பயணத்தை பற்றி விரிவாக பார்க்க போகிறோம். அவர் ஒரு சிறிய கிராமத்திலிருந்து, எளிய பழங்குடி குடும்பத்திலிருந்து பல துயரங்களை எதிர்கொண்டு இந்தியாவின் உச்ச பதவியான குடியரசுத் தலைவர் பதவிக்கு வந்த அவரது கதை நிஜமாகவே ஒரு உத்வேகம். இந்தியாவின் முதல் முறையாக பழங்குடி சமூகத்திலிருந்து வந்த குடியரசுத் தலைவர் இவர்தான். இந்த வீடியோவில் அவரது தனிப்பட்ட வாழ்க்கை முதல் பொது வாழ்க்கை வரை அனைத்து விவரங்களையும் தெரிந்து கொள்ளலாம். திரௌபதி முர்மு அவர்கள் 1958ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 20ஆம் தேதி ஒடிசா மாநிலத்தின், அதாவது வடகிழக்கு மாநிலம் மயூர்பஞ்ச் மாவட்டத்தில் உள்ள உபர்பேடா எனும் சிறிய கிராமத்தில் பிறந்தார். அவரது குடும்பம் வந்து சாந்தல் பழங்குடி சமூகத்தைச் சேர்ந்தது. அவரது தந்தையார் பெயர் வந்து பார்த்தீங்கன்னா பிரஞ்சி துளிராம், தாயார் பெயர் உர்மி. மிகவும் எளிமையான வறுமையான குடும்ப சூழலில் வளர்ந்தவங்க இவங்க. அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பழங்குடி சமூகத்தை சேர்ந்த பெண் குழந்தைகளுக்கு கல்வி என்பது மிகவும் கடினம். சாதாரண பெண் குழந்தைகளுக்கு உங்களுக்கு தெரியும், 1959 58இல் பிறந்தவங்களுக்கு நம்ம தமிழ்நாட்டிலேயே எப்படி இருந்துச்சுன்னு. இவங்களுக்கு வந்து பழங்குடியினங்களாக வேற இருந்துக்கிறாங்க, அவங்களுக்கு எப்படி இருந்திருக்கும். ஆனால் திரௌபதி முர்மு அவர்களின் குடும்பம் கல்வியில் முக்கியத்துவத்தை அப்போவே நல்லா புரிஞ்சு வச்சிருந்துக்கிறாங்க. எல்லா தடைகளையும் கடந்து ஊரை விட்டு வெளியே சென்று படிக்க வேண்டும் என்ற தீவிர விருப்பத்துடன் புவனேஸ்வர் நகரத்துக்கு வந்து இவங்க சென்று அங்கே ராமதேவி மகளிர் கல்லூரியில் வந்து ஆர்ட்ஸ் படிப்பை முடிக்கிறாங்க. கல்வியை முடித்த பிறகு 1979 முதல் 1983 வரை ஒடிசா அரசின் இரிகேஷன் அண்ட் பவர் டிபார்ட்மெண்ட்ல வந்து ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக வேலை பார்த்துக்கிறார். அது அவருடைய முதல் அரசாங்க வேலைன்னு பார்த்துக்குங்க. 1981ஆம் ஆண்டு அவர் சியாம் சரண் அப்படிங்கிறவரை வந்து திருமணம் செய்து கொண்டார். அவர் ஒரு வங்கி அலுவலர். திருமண வாழ்க்கையில் அவர்களுக்கு 3 குழந்தைகள் பிறந்திருக்கிறாங்க, 2 மகன்கள் மற்றும் ஒரு மகள். ஆனால் வாழ்க்கை அவருக்கு மிகவும் கடுமையான சோதனைகளை கொடுத்துருக்குது. ஏன் அப்படின்னு சொல்கிறேன் கேளுங்க. 2014ஆம் ஆண்டு அவரது கணவர் வந்து மாரடைப்பால் வந்து திடீர்னு மரணம் அடைஞ்சிடுறாரு. அதைத் தொடர்ந்து அவரது 2 மகன்கள் ஒன்றன் பின் ஒன்றாக, ஒருத்தர் ஆக்சிடென்ட்ல இறந்துருவார், இன்னொருத்தர் வந்து மாரடைப்புன்னு நினைக்கிறேன். 2 பேருமே இறந்துட்டாங்க. பையனும் கணவர் 2 மகன்களும் போயாச்சு. அவங்களோட அம்மாவும் இறந்துருவாங்க. கடைசியில் அவங்களுக்கு மிச்சமாகுது ஒரே ஒரு பெண். ஒரே குடும்பத்தில் 3 பேரை இழந்த அந்த துயரம் ஒரு பெண்ணுக்கு எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. வார்த்தைகளிலே சொல்ல முடியாது. ஆனால் அந்த கடுமையான துயரங்களையும் எதிர்கொண்டு தனது ஒரே மகள் இதிர்சி முர்மு மற்றும் 2 பேர குழந்தைகளுக்காக வலிமையுடன் முன்னேறினார். இன்றைக்கு அவரது மகள் வங்கியில் பணியாற்றி வருகிறார்.
இவங்க எப்படி அரசியலுக்குள்ளே வந்தாங்க, ஆரம்பகால பதவி என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, 1994 முதல் 1997 வரை திரௌபதி முர்மு வந்து ஸ்ரீ ஆரோபிந்தா ஸ்கூல் அப்படிங்கிற ஸ்கூலில் வந்து டீச்சராக பணியாற்றிருக்கிறாங்க. கல்வி மீது அவருக்கு இருந்த ஆர்வத்தை இது காட்டுகிறது. 1997ஆம் ஆண்டு வந்து இவர் வாழ்க்கையும் ஒரு முக்கியமான திருப்புமுனை. அவர் வந்து பாரதிய ஜனதா கட்சியில் சேர்ந்திருக்கிறார். அந்த ஆண்டு ராய்ரங்பூர் நகர கவுன்சிலராக தேர்ந்தெடுக்கப்பட்டு அரசியல் பயணத்தை 1997 ஆரம்பிச்சிருக்கிறார். 2000ஆம் ஆண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒடிசா சட்டமன்ற தேர்தல் வருது. அதில் ராய்ரங்பூர் தொகுதியிலிருந்து போட்டியிட்டு வெற்றி பெற்றார். சட்டமன்ற உறுப்பினர் ஆகிட்டார். அது வந்து அவரது முதல் சட்டமன்ற வெற்றி. அதே ஆண்டு காமர்ஸ் அண்ட் டிரான்ஸ்போர்ட் துறையில் வந்து மாநில அமைச்சர் பதவியும் அவருக்கு கிடைச்சிருக்குது. முதலாக எம்எல்ஏ ஆனோடனே அவருக்கு அமைச்சர் பதவியும் கொடுத்துருக்குறாங்க. 2002லேருந்து 2004 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா Fisheries and Animal Resource Development துறையில் வந்து அமைச்சராக இருந்திருக்கிறாங்க. அதாவது மீன்வளத்துறை அண்டு விலங்கு நலத்துறை அதில் இருந்திருக்கிறாங்க. இந்த காலகட்டத்தில் பழங்குடி சமூகத்தின் வளர்ச்சிக்காக விவசாயிகள் மற்றும் மீனவர்களின் நலனுக்காக பல திட்டங்களை இவர் வந்து செயல்படுத்திக்கிறார். இவங்க வந்து 2004ஆம் ஆண்டு மீண்டும் ராய்ரங்பூர் தொகுதியிலிருந்து சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். தனது அர்ப்பணிப்புமிக்க பதவி பணிக்கான 2007ஆம் ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் மதிப்புமிக்க Pandit Nilkanth Das Best Legislator Award அப்படிங்கிற ஒரு விருதும் இவங்களுக்கு கிடைச்சிருக்குது. சட்டமன்ற உறுப்பினர் ரெண்டாவது டைமாக இருக்கும்போது. சட்டமன்ற உறுப்பினராக இருந்த காலத்தில் கல்வி, பெண்கள் நலன், பழங்குடி உரிமைகள், சமூக சமத்துவம் ஆகிய விஷயங்களில் இவர் வந்து தீவிரமாக வந்து குரல் கொடுத்துருக்கிறார். அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஜார்க்கண்ட் மாநிலத்தின் ஆளுநர் பதவி. 2015ஆம் ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா மே மாதம் 18ஆம் தேதி வந்து திரௌபதி முர்மு அவர்கள் ஜார்க்கண்ட் மாநில ஆளுநராக நியமிக்கப்படுகிறார். இது எப்படின்னு தெரியுமா? ஜார்க்கண்ட் மாநிலம் உங்களுக்கு எப்படி இருந்தால் அங்கே பழங்குடி சமூகங்கள் அதிகமாக வாழ்கிற மாநிலம். இது மிகப்பெரிய சாதனை. ஏனென்றால் அவர் முதல் முதலியாக பழங்குடி சமூகத்தைச் சேர்ந்த பெண் ஆளுநர் அப்படிங்கிற பெயரையும் பெற்றிருக்கிறாங்க. ஜார்க்கண்ட் மாநிலம் என்பது பழங்குடி சமூகங்கள் அதிகம் வாழும் பகுதி. அங்கே ஆளுநராக இருந்த 2015 முதல் 2021 வரை 6 ஆண்டு காலத்தில் பல மாற்றங்களை கொண்டு வந்தார். கல்வி மேம்பாட்டுக்கு சிறப்பு முக்கியத்துவம் கொடுத்தார். பழங்குடி மாணவர்களுக்கான உதவித்தொகை திட்டங்களை விரிவாக்கினார். பெண் கல்விக்கு ஊக்கமளித்தார். பழங்குடி உரிமைகள் மற்றும் நில பாதுகாப்பு விஷயங்களில் தீவிரமாக செயல்பட்டார். சாதாரண மக்களான நம்மகிட்டயே அடிச்சு பிடிங்கிடுவாங்க. பழங்குடி மக்கள்லாம் சும்மா சொல்ல வேணுமா? ஆனால் இவங்க அவங்களுக்கு பாதுகாப்புக்காக அவங்க நில பாதுகாப்பு விஷயங்கள் எல்லாம் வந்து அவங்களுக்கு உதவி பண்ணிக்கிறார். இவங்க பழங்குடி மக்களின் நிலங்களை பாதுகாப்பு வேண்டும் என்பதில் ரொம்ப உறுதியாக இருந்திருக்கிறாங்க. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் மரம் நடுதல் திட்டங்களை தீவிரமாக ஊக்குவித்திருக்கிறார். ஆளுநர் இல்லத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா சொந்தமாக தோட்டம் பராமரித்து மரங்கள் நட்டு உதாரணமாக இருந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்க வந்து எப்படி குடியரசுத் தலைவர் ஆனாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 2022ஆம் ஆண்டு இந்தியாவின் குடியரசுத் தலைவர் பதவிக்கான தேர்தல் வந்தது. என்டிஏ கூட்டணி அப்படின்னு சொல்லப்படுகிற நேஷனல் டெமோக்ராட்டிக் அலையன்ஸில் வந்து திரௌபதி முர்மு அவர்களை வந்து தங்களது வேட்பாளராக அவங்க அறிவிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை பார்ப்போம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன அப்படி பண்ணுறாங்கன்னா, இந்த வருஷம் 2026 ஜனவரி 26 வந்து ஊட்டியில் இருக்கிற ஊட்டியிலும் பழங்குடியினர் பெண்கள் அதிகமாக இருக்கிறாங்கல்ல, அங்கே வந்து தேயிலை தோட்டத்தில் வேலை செய்கிற ஒரு பெண்மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர்கிட்ட இருந்து இந்த வருஷம் குடியரசு தின விழாவில் கலந்து கொள்வதற்கு அழைப்புதல் அனுப்பியிருக்கிறாங்க. பாருங்க, அவங்க வந்து எப்படி வந்து இவங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க அப்படின்னு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்காகவே இந்த குடியரசுத் தலைவரை நம்ம பாராட்டலாம். இப்போ வந்து அவங்க குடியரசுத் தலைவர் பதவி பயணத்தை வந்து பார்க்கலாம். இது மிகப்பெரிய அங்கீகாரம். ஏனென்றால் முதல் முதலாக பழங்குடி சமூகத்தைச் சேர்ந்த வேட்பாளராக நின்றிருக்கிறாங்க. இந்தியாவின் இரண்டாவது பெண் குடியரசுத் தலைவர். முதலாவது வந்து பார்த்தீங்கன்னா பிரதீபா பாட்டீல். எளிய கிராமத்து பின்னணியிலிருந்து வந்தவங்க. தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா 64% வாக்குகள் பெற்று அமோகமான வெற்றி பெற்றிருக்கிறாங்க. என்டிஏ கூட்டணி கட்சிகள் மட்டுமல்ல, எதிர்கட்சியிலிருந்தும் பலர் இவருக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க. 2022 ஜூலை 25ஆம் தேதி திரௌபதி முர்மு அவர்களின் இந்தியாவின் 15வது குடியரசுத் தலைவராக பதவியேற்றிருக்கிறார். இது இந்திய வரலாற்றில் ஒரு மைல்கல். குடியரசுத் தலைவராக பதவியேற்ற பிறகு அவங்க வந்து அரசியலமைப்பு விழுமியங்களை பாதுகாப்பதில் உறுதியாக இருக்கிறார். பழங்குடி சமூகங்கள், பெண்கள், பின்தங்கிய மக்களின் குரலாக இவர் செயல்படுகிறார். கல்வி மற்றும் திறன் மேம்பாடு குறித்து வலியுறுத்தி வருகிறார். சமூக சமத்துவம் மற்றும் உள்ளடக்கிய வளர்ச்சி பற்றி அதிகமாக பேசுவாங்க.
சார், நான் Coimbatore யூனிஃபார்மில் இருக்கேன் சார். நான் தான் வேலை செய்கிறேன்.
நீங்கள் அந்த அவங்களோட வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும்.
எனக்கு ஜனாதிபதியாக
இப்போது அவங்களோட வாழ்க்கை வந்து நமக்கு என்ன சொல்லி தருகிறது அப்படின்னா, சவால்களை வாய்ப்புகளாக மாற்றுதல், எளிய குடும்பம், வறுமை, பழங்குடி சமூகம் என்ற எல்லா தடைகளையும் கல்வி மூலமாக கலந்துருக்கிறாங்க.
எனக்கு சொல்லி ஆர்வம் வந்திருக்கு சார். நாங்கள் நான் தேயிலை தோட்டத்தில் தான் வேலை செய்கிறேன். நான் தேயிலை தோட்டத்தில் வேலை செய்கிற இடத்துலையே வந்து எனக்கு நன்றி சார். போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து வந்து சார், நான் வேலை செய்கிற.
தனிப்பட்ட துயரங்களை எதிர்கொள்ளும் வலிமை அப்படிங்கிறது தான் நம்ம ரெண்டாவது அவங்க வாழ்க்கையிலேருந்து எடுத்துக்கிறது.
हर्षल पुरस्कार श्री राकेश कुमार जे तिगरा।
அதாவது கணவர் மற்றும் 2 மகன்களை இறந்த பிறகும் சமூக சேவையில் தொடர்ந்து ஈடுபட்டு வந்திருக்கிறாங்க.
यह सम्मान सूरत सादेली नक्काशी के लिए दिया जाता है।
மூணாவது வந்து பார்த்திங்கன்னா எளிமை மற்றும் பணிவு. உச்ச பதவியில் இருந்தாலும் தனது வேர்களை மறக்காமல் எளிமையாக வாழ்கிறார்.
2024 पुरस्कार प्रदान किया जा रहा है श्री चंद्रशेखर वाई धारवाड़।
இந்த வீடியோலேயே பார்த்துருப்பீங்க எளிமை எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் மற்றும் பழங்குடியினரின் பிரதிநிதியாக
यह पुरस्कार नक्काशी कला के लिए प्रदान किया जा रहा है।
இருந்திருக்காங்க. எப்படின்னா தனது வெற்றி மூலம் லட்சக்கணக்கான பெண்கள் மற்றும் பழங்குடி இளைஞர்களுக்கு இவர் வந்து உத்வேகம் அளிக்கிறார்.
के मुंबई
அவங்களுக்கு வந்து ஒரு முன்னுதாரணமாக இருக்கிறாங்க.
शिल्प पुरस्कार राष्ट्रीय प्रदान किया जा रहा है सुश्री
இந்த குடியரசு தினத்தன்று இந்தியாவின் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் நமக்கு சொல்லித்தரும் மிக முக்கியமான செய்தி என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, எந்த பின்னணியிலிருந்து வந்தாலும் கடின உழைப்பு, அர்ப்பணிப்பு மற்றும் உறுதியுடன் உச்சத்தை அடைய முடியும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம்.
यह आधारित क्राफ्ट कला के लिए प्रदान किया जा रहा है और 2000 पुरस्कार
நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
दास। उनकी वमानकर बास्केट दूसरा शिल्पकला के।
மீண்டும் ஒரு முறை குடியரசு தின வாழ்த்துக்கள். ஜெய் ஹிந்த்.